Hi friends, welcome to Thilaka's Kitchen. இன்றைக்கி நான் வெஜிடபிள் சூப் செய்ய போகிறேன். இப்போ இதுக்கு வந்து நான் சோளம் கொஞ்சம் இந்த தண்ணியில் சேர்க்குறேன். கேபேஜ் கொஞ்சம் சேர்க்குறேன், கோவா கொஞ்சம் சேர்க்குறேன். ஒரு கேரட் எடுத்துருக்கிறேன், கேரட் ஒன்று சேர்க்குறேன். இது ஒரு 4-5 பீன்ஸ் சேர்க்குறேன். இப்போ நான் வந்து ஸ்டவ் ஆன் பண்ணுறேன். இப்போ எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி எல்லாம் நல்லா அவிய விடுவோம். தண்ணி 2 டம்ளர் தண்ணி சேர்க்குறேன். 2 டம்ளர் தண்ணி சேர்த்துட்டேன். இப்போ இதை மூடி வைக்கிறேன், நல்லா அவியட்டும். ஒரு 15-20 நிமிஷம் நல்லா அவியட்டும். நான் இப்போ இதை பவுடர் செய்ய போகிறேன். 2 ஏலக்காய், ஒரு கால் தேக்கரண்டி மிளகு, கிராம்பு ஒரு 3-4, கருவாப்பட்டை ஒரு பீஸ், பெருஞ்சீரகம் ஒரு அரை தேக்கரண்டி. இப்போ இது போலவும் பவுடர் பண்ணி இந்த அவிகிற வெஜிடபிளில் நான் தேய்க்க போகிறேன். பவுடர் பண்ணி வச்சுருக்கிற மிளகு, பெருஞ்சீரகம் இதெல்லாம் இதில் சேர்க்குறேன். இப்போ இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி இன்னும் கொஞ்சம் அவிய விடுவோம். நான் பூண்டு வந்து ஒரு 10 பல்லு பூண்டும் 2 தக்காளி பழமும் எடுத்துருக்கிறேன். இதையும் மிக்சி ஜாரில் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வரேன். நான் அரைச்சி எடுத்த தக்காளி பழமும் பூண்டும் அதையும் நான் இதில் சேர்க்குறேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி இன்னும் கொஞ்சம் அவிய விடுவோம். உப்பு தேவையான அளவு உப்பு சேர்க்குறோம். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்க்குறோம். இப்போ நல்லா கொதிக்குது. இதில் வந்து நான் வந்து கார்ன்ஃப்ளவர் பவுடர் அது கொஞ்சம் சேர்க்குறோம், கொஞ்சம் திக்காக வர்றதுக்கு நானும் சேர்த்துருக்குறேன். இதுக்கு ஒரு பாதி எலுமிச்சம்பழம் புளிய போகிறேன். ஒரு பாதி எலுமிச்சம்பழம், இந்த பாதியை தான் நான் இதுக்குள்ள புளிய போகிறேன். பாதி எலுமிச்சம்பழம் புளிதான். இதுக்கு தேவையான இன்னும் மரக்கறிகள், விருப்பமான மரக்கறிகள் சேர்க்கலாம். இந்த சூப் ரெடி ஆயிட்டுது.
நீங்கள் செய்து ட்ரை பண்ணி பார்த்து நல்லா இருந்தால் எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.